சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களின் பிஎஃப் கணக்கில் நிறுவனங்கள் எப்படி பங்களிக்கின்றன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்கள் ஓய்வுக்கு பின் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பை ஏற்படுத்தும் நோக்கில் மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம், அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன். இது பணியாளர்களுக்காக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதில் முக்கியமானது வைப்பு நிதி, அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் திட்டம். குறைந்தபட்சம் இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ள நிறுவனங்களில் பிஎஃப் திட்டத்தில் இணைவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதன் கீழ் ஊழியர்களும் நிறுவனங்களும் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவிகிதம் பங்களிக்க வேண்டும். மாதம் குறிப்பிட்ட தொகை ஊழியரின் வருமானத்தில் இருந்து செலுத்தப்பட வேண்டும். அதே போல அதற்கு சமமான தொகையை நிறுவனங்களும் செலுத்தும். மேலும் பிஎஃப் திட்டத்தில் பணியாளரும் நிறுவனமும் எவ்வாறு பங்களிக்கின்றன? அதன்படி பிஎஃப் திட்டம் மூன்று பகுதிகளை கொண்டது. EPF எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஓய்வு நிதி, E P S employees pension scheme ஓய்வு திட்டம், E D L I employees deposit linked insurance scheme காப்பீடு திட்டம் ஆகும். ஒரு ஊழியர் மாதம் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்துகிறார் எனில் நிறுவனம் அதே அளவான ரூபாய் இரண்டாயிரம் பிஎஃப் திட்டத்திற்காக செலுத்த வேண்டும். இதன் மூலம் மொத்தம் ரூபாய் நான்காயிரம் ஒவ்வொரு மாதமும் ஊழியரின் பிஎஃப் கணக்கில் செல்கிறது. இந்த தொகைக்கு வருடாந்திர வட்டி வழங்கப்படும். ஊழியர் செலுத்தும் தொகை அனைத்தும் பிஎஃப் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. ஆனால் நிறுவனத்தின் பங்களிப்பு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அதன்படி நிறுவன பங்களிப்பு எப்படி பிரிக்கப்படுகிறது? நிறுவனம் பங்களிக்கும் பனிரெண்டு சதவீதம் தொகையில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் பென்ஷன் திட்டத்திற்கு செல்கிறது. மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் பிஎஃப் திட்டத்திற்கு செல்கிறது. மேலும் காப்பீடு தனியாகவும் நிறுவனத்தால் செலுத்தப்படும். உதாரணமாக நீங்கள் மாதம் இரண்டாயிரம் ரூபாயை பிஎஃப்க்கு கொடுக்கிறீர்கள் எனில் உங்கள் நிறுவனம் தனியாக அறுநூத்தி பதினோரு ரூபாய் பிஎஃப் திட்டத்திற்காகவும் ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதை பென்ஷனுக்காக என மொத்தம் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தும். இதன்படி இதை எங்கு சரிபார்க்கலாம்? இதனை EPFO உறுப்பினர் பாஸ்புக் பக்கம் மூலம் உங்கள் மற்றும் நிறுவன பங்களிப்பை தெளிவாக காணலாம். இதனை காண W W W dot E P F India dot G O V dot in என்ற இணைய முகவரிக்கு சென்று உங்கள் யூஏஎன் மற்றும் பாஸ்வேர்டு அளித்து லாகின் செய்யவும். பின்னர் சர்வீஸ் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து எம்ப்ளாயீஸ் என்ற பக்கத்திற்கு சென்று பாஸ்புக் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து அதில் உள்ள விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் நிறுவன ஹெச்ஆரிடம் கேட்டு தெளிவு பெறலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.